அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா இது போன்ற ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு யோகம் உருவாகுங்க. இந்த யோகத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரித்து காணப்படும், அதிர்ஷ்டம் பெருக்கெடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பமாக போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன யோகம் உருவாக போகிறது, அந்த யோகத்தின் காரணமாக ஆறு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்னென்ன, வருமான நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அவர்களுக்கு என்ன மாதிரியான யோகமான நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார், அந்த ஆறு ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிருக சரீர நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய்ங்க. இப்போது குரு இந்த நட்சத்திர கூட்டத்தில் வருகிறார். வியாழன் ராசிக்காரர்கள் இன்று முதல் செவ்வாய் விண்மீன் கூட்டமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலான நாட்களில் இந்த யோக பலன்கள் பல ராசிக்காரர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் குருவின் இந்த நட்சத்திரத்தில் மாற்றம் ஏற்படுவது உங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்ற யோகம் உருவாகப்படுகிறது. குரு முன்பு ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தார். இப்போது செவ்வாய் நட்சத்திரத்தில் செல்கிறார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் செவ்வாய்க்கிழமை குரு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் நுழைவார். செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய குரு பல ராசிகளுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் என்ன கொண்டு வருகிறாரு அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இந்த குரு பகவானால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் மொத்தம் ஆறு ராசிக்காரர்கள். அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் ராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது அவர்களுக்கு மிக மிக சிறப்பானதாகவும் சுறுசுறுப்பாகவும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசியினரினுடைய சுவாமி செவ்வாய் மற்றும் இந்த நட்சத்திரத்தின் அதிபதியும் செவ்வாய் தான். அதனால் நீண்ட காலமாக பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு பணம் இப்போது குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பணத்தை சரியாக கையாள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ராகு பெயர்ச்சியும் சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் இந்த யோகமானது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கக்கூடிய வகையிலேயே அமையப்பெறுகிறதுங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பலவிதமான யோகமான நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த யோகமானது வழங்க பெறப்போகிறது. இந்த யோகம் குரு பகவானால், செவ்வாய் பகவானால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். அதில் ரெட்டிப்பு லாபத்தையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. இந்த வரிசையில் நாம் இரண்டாவதாக பார்க்க போகிற ராசிக்காரர்கள் ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் குரு பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்க அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு குறைவான பிரச்சனைகள் தாங்க இருக்கும். இந்த நேரத்தை நன்றாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கடினமாக உழைக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அவ்வாறே செய்யுங்க. இந்த நேரத்தில் சிவபெருமானை நீங்கள் வழிபடுங்க, அது உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய வருமானம், நிதி ஆதாயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக சிறப்பாகவே இருக்கும். இதுவரைக்கும் வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட உங்களுக்கு வசூலாகும். இதுவரைக்கும் முடங்கி கிடந்த பணமும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடம் அப்படிங்கிறதும் சாதகமாகவே இருக்குங்க. பணியிடத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா பல விதமான நற்பலன்கள், யோகமான நிலைகள் வந்து உங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலம் அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறதுல எந்த வித ஐயப்பாடும் கிடையாது. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம், நீங்கள் முதலீடு பண்ணலாம், இல்லை ஏதேனும் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இந்த நேரத்தில் பண்ணும்போது ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். மற்ற நேரங்களில் பண்ணும்போது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த குரு பகவானின் யோகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பல வகைகளில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்குங்க.
இந்த வரிசையில் நாம் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த காரியங்கள், சுபகாரியங்கள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஒருவேளை நீங்கள் வந்து வியாபாரம் விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு முதலீடை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதில் அது மட்டும் இல்லாமல் ஒரு வங்கி கடன் பெறணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதேனும் அரசாங்கத்திடம் வந்து உதவி கேட்டு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலலாம் பலவிதமான தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம், பலவிதமான இடையூறுகள், சஞ்சலங்கள் உருவாகியிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருப்பதுடன் மட்டும் இல்லாமல் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தடைப்பட்ட பல காரியங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம், நீங்கள் நேர்காணலும் கொடுக்கலாம். குரு பகவான் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுவதுமாகவே நீக்குவார். பிள்ளைகளுக்கு ஆதாயத்தையும் ஏற்படுத்துவார். அந்த வகையில் ஒரு சுபிக்ஷமான ஒரு காலம் இந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களினுடைய வியாபாரத்தில் அனுகூலங்கள் உண்டாக பெறப்போகிறது. புதிய பொறுப்பு கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் நன்றாகவே நடைபெறும். வீடு வாகனம் வாங்க முடியும். சொத்து சேர்க்கை உருவாகலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைபெறு அமையப்பெறுகிறது. மூதாதையர்கள் சொத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைப்பட்ட பல காரியங்கள் நடைபெற ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதி, சந்தோஷம் உங்களுக்கு உருவாகலாம். ஒரு சந்தோஷம் த தரக்கூடிய செய்தி உங்களுக்கு எட்டப்படலாம். அதே மாதிரி உங்களை வந்து எல்லாரும் மதித்து நடந்து கொள்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி ரீதியாக பணம், பொருளாதாரம் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இன்றைய காலகட்டம் அமைய பெறப்போகிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கூடுதல் அனுகூலங்களோடு இந்த காலம் சாதகமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்க.
அதிர்ஷ்டம் உங்கள் வேலையை சிறப்பாகவே செய்யும். வருமானம் அதிகரித்து காணப்படும். பெரியோர்களினுடைய ஆலோசனையை நீங்கள் பின்பற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் சாதகமான நிலைகளும் அதிர்ஷ்டங்களும் யோகமான வாய்ப்புகளும் வந்து குவிய ஆரம்பிக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வரிசையில் நாம் இறுதியாக பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு சமூகத்தில் அங்கீகாரமும் கிடைக்கும். கடினமாக உழைத்து உங்களுடைய இலக்கில் நீங்கள் கவனத்தை செலுத்துவீங்க. அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு யோகமான காலமாக அமைய பெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் தரக்கூடிய யோகம் அமைய பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.